ஆ team வருது, டீம் வருது, டீம் வருது, டீம் தேடுறாங்க தேடுறாங்க.
ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் நேரடியாக திரும்ப எங்களை பார்க்குறீங்க.
ம்.
என்ன மாற்றங்கள் தெரியுது எல்லாருலேயும்? இல்லை சாதனைகள்?
இவன் தலைமையெல்லாம் வளர்த்து சொல்ல கேட்குறல்ல, இந்த மண்டையில் இருக்கிற கொண்டைய வெட்டுறல்ல.
ஆ ம்
மற்றது நீங்கள் முதல் நான் முதல் பார்த்து பார்க்கக்குள்ளேயும் வடிவாக தான் இருந்தேன். நீங்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஸ்பெஷலாக டயட் பண்ணி நல்ல வடிவாக வந்திருக்கிறீங்க.
நன்றி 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 நன்றி.
போன முறை சொன்னேன் நான், அடுத்த முறை நான் வரக்குள்ள பெரும்பாலும் நீங்கள் தான் எங்களை வந்து ரிசீவ் பண்ணுற. நான் சொன்ன மாதிரியே நடந்தது.
நடந்து
Welcome to R J with Okay.
K J.
வணக்கம் ஸ்ரீலங்கா.
வணக்கம் நண்பர்களே. அப்படி
ஓகே, ஸோ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா இதே போட்டுக்கு முன்னால் வந்து இந்த ஒரு welcome, அதாவது இன்ட்ரோ கொடுக்குறேன்.
அவன் உண்மையிலே வந்து நாங்கள் அந்த விடுறதுக்காக வந்து நாங்கள் பார்க்கல பிக்கப் பண்ணது வந்து கொஞ்ச நாள் இருக்கும் போலனே,
ம் ம் ஆமாம், பிக்கப் பண்ண வந்து ரொம்ப நாள் நினைக்கிறேன்.
ஒரு ஒரு வருஷம் இருக்கு.
ஆ ஜெய ஜெயந்தி சாரி, இவங்க மகேஸ்வரி அம்மா வந்தப்போ பிக்கப் பண்ண வந்ததா?
இல்லை இல்லை வரல, பிக்கப் பண்ண வரல, பிக்கப் பண்ண வரல, விடத்தான் வந்தது.
வரல நினைக்கிறேன். ஆமாம்.
ஸோ உண்மையாக வந்து நிறைய நாளைக்கு பிறகு வந்து நாங்களும் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம்.
ம்
உங்களுக்கு தெரியும், புலம்பெயர் நாட்டிலேருந்து நம்மளோட சொந்தங்கள், உறவுகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொல்லலாம்.
ம்
ஸோ அவங்கெல்லாம் வந்து அவங்களோட வெக்கேஷனுக்காக வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து வந்து கொண்டிருக்காங்க. அதாவது அவங்களோட தாய் நாட்டுக்கு வந்து வந்து கொண்டிருக்காங்க.
ம்
ஸோ அதே மாதிரி வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே ரிவைங் பண்ணி
ம் ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
ஆரம்பத்தில் வந்து பிஞ்சு சட்டையோட ஓடி திஞ்ச டைமில் ஒருத்தவங்க வந்து சந்தித்தவங்க.
ஆமாம். ம்
அதாவது யூடியூப் ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் ஆரம்பித்தா அந்த டைம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம்
எதிர்பாராமல் அதாவது எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஏரியாவில் வந்து சந்தித்தவங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறமா வந்து பர்த்டேயில் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இதில் வந்து கலந்து கொண்டவங்க.
ம்
அவங்க கிட்டத்தட்ட அம்மான்ற ரேஞ்சில் சொல்லலாம், அதான் உண்மை.
ம்
ஸோ அவங்க ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து திரும்பவும் நாட்டுக்கு வரப்போகிறாங்க.
வராங்க. கண்டிப்பாக வந்து அதாவது ரெண்டு வருடத்துக்கு பின்பு மீண்டும் தாய்நாட்டிற்கு திரும்பும் ஜெர்மனியை சேர்ந்த குடும்பம். அவங்க யாரு அப்படிங்கிறத வந்துட்டு போக போக வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமாம், உண்மையிலே வந்து ஸோ சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா வந்து திரும்ப வரைக்குள்ளே அவர் சொன்ன போய் சரி போன தரம் போய்க்குள்ள சொல்லிட்டு போனவங்க அடுத்த தரம் சம்டைம் நாங்கள் வாரேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தான் பிக்கப் பண்ண வர வண்டி இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்லாம் வந்து சொல்லி சொன்னவங்க.
ம்
ஸோ உண்மையிலே எந்த வீடியோவாக போட்டாலும் சரி, இல்லை நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணாலும் சரி, அங்கே இருக்கிற கெட்டது நல்லது உடனே வந்து கொமான்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு அம்மாவாவோ இல்லை ஒரு அப்பாவாக இருந்து வந்து கண்டிப்பாக வந்து அவங்க எங்களுக்கான அந்த புத்திமதியெல்லாம் வந்து சொல்லி ஸோ சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க தான் இப்போ நீண்ட நாளைக்கு பிறகு வந்து ஸோ நாட்டுக்கு வரைக்குள்ள இப்போ எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க கூட சொல்லி கிட்டத்தட்ட அஞ்சரைக்கு அவங்க வர அந்த ஃப்ளைன் வந்து லேண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்
ஸோ ஒரு ஆறு மணி அப்படி வந்து வெளியில் வருவாங்க. நாங்கள் வந்து நிறைய அனுபவம் இருக்குது எங்களுக்கு. அதாவது பிந்தி வந்த அனுபவங்கள். அஞ்சு மணின்னு சொல்லி சொன்னால் ஏழு மணிக்கு தான் நாங்கள் சேருவோம்.
ம் நிறைய இல்லாத ஒன்றுதான்.
அப்படி இல்லை, அப்பா கூட்டுற வரைக்கும் வந்து அந்த அவசரப்பட்டு தானே ஓடி வந்தோம் நாங்கள் வந்து அந்த நெருக்கடி போட்டு ஓடி வந்த மாதிரி வந்து அப்போ வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒன்றரைக்கே எழும்பி வலிக்கிட்டோம், அப்படி தானே?
ஆமா. ஸோ வந்து இல்லடா ஏன்னோ நானும் ஆமா போறேன் இல்லை, அதை விட லேட்டாக தான் வந்து எந்திரிச்சு சொல்லி கொடுத்தாங்க. பட் இன்னும் டைம் இருக்கு. பக்கத்தில் தான் வந்து ரூம் எடுத்திருந்தோம். அது சரி, இப்போ எவ்வளோ நாளாக வந்து இந்த ட்ராவல் சர்வீஸ் வந்து பண்ணுறீங்க?
இது வந்து இப்போ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அஞ்சு வருஷமாக நான் பண்ணி கொண்டிருக்கேன்.
ஓகே, அப்போ நீங்களும் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற வேலை, இப்போ ஏர்போர்ட்டில் வந்து திரும்ப வார வேலைகள் இருந்துச்சுன்னா எங்களை ட்ராவல்ஸை வந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்புகளுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சு கொள்ளுங்க.
உண்மையாக தான் நினைக்க போகிறாங்க ட்ராவல்ஸ் தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை
அப்படி இல்லை, இப்போ வந்து உண்மையிலே அதாவது கடும் நெருக்கமானவங்க யாராச்சும் வந்தாங்கன்னா நிறைய நாள் தொடர்பில் இருக்கிறவங்க அவங்களோட ஆசைக்கு ஏற்ற மாதிரி வந்து எங்களுக்கும் அந்த டைமில் கொஞ்சம் ஃப்ரீ இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து வருவோம்.
ம் ம் அதை சொல்லி ஆன பிரதர் வந்து, அதாவது இவங்க வர்றதா வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னமே வந்து சொல்லிடுவாங்க, தம்பி இந்த மாசம் இத்தனை நாட்கள் வந்து எங்களுக்காக கொஞ்சம் ஃப்ரீயாகி வச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி.
சொல்லிடுவாங்க, வச்சுக்கொள்ளுங்க, நாங்கள் அந்த டேட்டுக்கு வருவோம், உங்களோட நிற்கணும் அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் அதை அரேஞ்ச் பண்ணுவோம். அதையும் தாண்டி வந்து உண்மையிலே இப்போ நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறீங்க. அப்படி வாரத்துக்கு வந்து நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கோ இல்லை வேறு வேறு ஆளுகளுக்கு ஏதாச்சும் வண்டிகள் அப்படி தேவைன்னு சொல்லி சொன்னாலும் பிரச்சனை இல்லை. எங்களால் முடிஞ்சது இப்போ நாங்கள் கூட வரலன்றையும் அதை வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ம்
அதுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம், கண்டிப்பாக வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ம்
முடிஞ்சால் எங்களுக்கும் ஃப்ரீ இருந்தால் நாங்களும் வருவோம்.
ம்
அது வந்து இப்போ பார்ப்போம், என்ன வந்தாலும் வந்துடுவாங்க. அதுக்கெல்லாம் போனாங்கன்னு இல்லை. சரி, டைம் இருக்குண்ணே, பிரச்சனை இல்லை.
ம் ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்க்குறோம்னு சொன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க. ஓகே, என்னென்னு சொன்னாலும் வந்து ஆல்மோஸ்ட் நிறைய பேர் வந்து வந்துட்டாங்க. ஸோ அந்த ஃப்ளைட்டும் வந்துட்டு லேண்ட் ஆகிட்டுது. சொன்னாங்க அவங்கள தான் இன்னும் காணல. ஒருவேளை நம்மளுக்கு ஏதாச்சும் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்களோ சொல்லி தெரிய சொல்லி தெரியாது. அதெல்லாம் கிடையாது, அவங்க இதால் தானே வரணும். ஆனால் ஏன் லேட்டாக அப்படி சொல்லி தெரியல. நாங்கள் கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸுக்கு முன்னாலே வந்து வந்துட்டோம் இங்கே. ஸோ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி, அதாவது ஏர்டெல் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் காத்திருந்து காத்திருந்து கால் வலிக்குதான்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இனிமேல் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
எனக்கு தெரிஞ்சு போகிற வழியால் போயிட்டாங்க போகிற முடியாது.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடா.
இதெல்லாம் நேரத்தில் வாரம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக வர்றதுக்கான காரணம் இல்லை. நம்ம லேட்டாக வந்தால் அவங்க நேரத்தில் வந்துடுவாங்க, அவங்க நேரத்தில் வரணும்னா நம்ம நேரத்தில் வந்துடுவோம்.
ஆ இதே சம்பவம் தான் லாஸ்ட் டைம் எங்கள்கிட்ட ஒரு ப்ரோக்ராமில் நடந்த சம்பவம். நல்ல தரமான ஏச்சி வந்து கட்டினாங்க.
மதிக்காம வழியில போய்த்தாங்களே ஏரியா நம்மளை தெரியும் யாரண்டி நம்ம மதிக்காம நித்திரோடும் அப்படி நித்திரத்துக்கும் அதில் நின்று
கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம் தான். இங்கே கேட்டது
அப்பா
பார்ப்போம். எட்டு மணி வரைக்கும் நின்று பார்ப்போம்.
இல்லையாண்டா ஒன்பது மணி வரைக்கும்
ம்
வரணும் எடுத்து நித்திரோம். அவை வெளியால வெயிட் பண்ணுவோம், நம்ம உள்ள வெயிட் பண்ணுவோம். சரி, அவங்க ரெண்டு கண்ணை கழுகு பார்வை விட்டு போக சான்ஸ் இல்லை.
ஏழை
இப்போதான் பிறலாண்ட ஆட்கள் வந்துருக்கு.
சீ சோ ஹோ நீ ஹாவ் நீ வணக்கம்டா.
உங்களோட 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 சொந்தக்காரங்க தான் அவங்க. சும்மா அது சரியா அங்கே ஏதோ டூரிஸ்டால அந்த ரிக் மாதிரி வந்திருக்காங்க அவங்களோட.
ஆ ம்
மிலானி வந்தவன்டா பார்க்கல.
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
இங்க இங்க ஓ வரு.
இதை பார்த்து அங்கே விட்டுறாங்கடா பாருங்கடா.
இங்க வாசல் தெரிவிக்கணும். அம்மா வந்து பின்னுக்கு தட்டி தம்பி வா போ.
ஆ டீம் வருது டீம் வருது டீம் வருது டீம் வருது. தேடுறாங்க தேடுறாங்க.
Welcome to எப்படி இருக்கிறீங்க?
வாங்க
கலட்டவா?
எங்க போயிட்டாங்க? ஏதோ கடையில நிக்கிறாங்க. அது இங்க வந்துட்டு ஓடுறாங்க. என்ன மாதிரி டிராவல் எல்லாம்
நல்ல களைப்பு தெரியுது எல்லாரும் நித்திர காணாதாக்குங்க.
ஒன்றரை ஒன்றரை அனுப்பிடுவோம் உனக்கு. ரெண்டரை அடிக்குது எல்லாரையும் வெளியே வரவே இல்லை.
அது அலாம் வச்சு ரெண்டரை ரெண்டே முக்கால் மூணு மணி மட்டும் தொடர்ச்சியா வச்சிருக்கு. ஒன்று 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 அடி.
வச்சுக்கோங்க. ஓகே, அவர் வந்து மாணவர் ஓகே.
சரியா ஆசையா ஓகே சரியா.
இவன் இவனுக்கு எப்படி அதான் சரி,
நான் நம்ம வெளிநாட்டுல இருந்து எப்படி
எனக்கு இந்த இதுவெல்லாம் பிடிக்கும்.
புகழ்ச்சி எல்லாம் தேவையில்லை. அதான் அதான்
அதெல்லாம் தேவை.
ரைட்.
வா வா, வா.
எட்டரை மணி தேலமா ஏழரை மணி தேலமா இப்போ இருந்து வந்து
என்ன எட்டு எட்டு
எட்டரை மணி
எட்டரை மணி தேலம். சரி, நான் தான் நான் தான் இருந்து வர வாரேன்னு நினைக்க போகிறாங்க.
எட்டரை மணி ஒரே சீட்டில் இருந்து வந்துருக்கலாம்.
எத்தனை வா
தான் போறீங்க வாங்க எல்லாம் சரி.
அதான்
இது இது
எல்லாம் சரி, அங்க தள்ளுறது எப்படி தெரியும்?
அமர்த்தி
இல்லடா, இது மாறு வேறையா,
வாங்கி தான் இது
இது மற்றது மாதிரி இல்லை. பாத்தீங்களா, ஸ்டேரிங் கொஞ்சம் சிக்கலா இருக்கு. பெருசு. ஆ அது பெருசு. ஆ
முடியும்.
சரி. ஆ சரியா, அவ்வளோதான்.
போட்டாங்க மல்லி.
நான் இப்போ எங்க நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்படியே அங்கேருந்து வெளியில வந்தாச்சு, ஏர்போர்ட்ல இருந்து வெளியில வந்தாச்சு. ஸோ வந்துட்டு குருநாகல்ல வந்து இறங்கியாச்சு. பல பழமையா வந்து இங்கேருந்து போகும்போதும் வரும்போதும் இந்த ஸ்போர்ட்ல இறங்கி சோழனை கடிச்சிட்டு பிளேண்டியை குடிச்சிட்டு தான் போறது. அதே மாதிரி தான் இப்போ.
நல்லா இருக்கும் உண்மையிலேயே வந்து.
ம்
அதாவது அது இங்கே ஒரு கறி ஒன்று தருவாங்கல்ல இங்கே சம் அது அப்படியே இன்னொரு அனுபவம் இருக்கா அவங்களுக்கு?
ஆஹ் அதாவது காளாங்கறி வச்சு தருவாங்க. ம் என்ன
ஒரு அந்த கொச்சிக்காய் ஒன்று அரைச்சி வச்சுருவாங்க.
ஓண்டா கடவுளே, அந்த பச்சை, அதாவது பச்சை கொச்சிக்காயில சட்னி அரைச்சி வச்சிருந்தவங்க, அதோட ரொட்டியை தொட்டு சாப்பிட்டோன்னு அப்பா நாலு நாளைக்கு வள வளன்ட்டு போகும்.
நிற்காம ஒரு நாலு நாளைக்கு
அதெல்லாம் பார்த்து சாப்பிடணும். நம்ம சம்பளோட சாப்பிடக்கூடாது, வந்து காளாங்கறியோட சாப்பிடலாம். அடுத்து சோழன் வந்து அவிச்சும் வச்சிருப்பாங்க, சுட்டும் வச்சிருப்பாங்க. சுட்டு சாப்பிட்டு விருப்பமானாக்கள் வந்து சுட்டு சாப்பிடலாம், அவிச்சது சாப்பிட விருப்பமானாக்கள் வந்து அவிச்சே சாப்பிடலாம். அது சொல்லிட் சொல்லிட் சொல்லிட்
அதுல நின்று கத்து நின்று சரி சரி ஒருக்கா நல்லா அந்த புத்திமதி ஒருக்கா சொல்லுங்க.
அது என்ன
சாப்பிடுறது பிறகு ஐயோ வயிற்றுக்கு என்ன செய்யுது?
அதாவது இந்த தேசிக்கா தேசிக்கா ஒளிஞ்சு விடுறேன்.
இல்லை, அவன் தேசிக்காய் சாப்பிடக்கூடாது,
என்ன சாப்பிட்டாலும் பேசிக்கா என்ன?
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கேட்பான் அவன். ஆ எக்ஸ்ட்ரா கேட்டு கேட்டு
அது பழைய வந்துட்டு அப்படியே டக்குன்றது மாத்தியெல்லாம் இருக்கு.
அது கூடாது, அது கூடாது. இப்ப உப்பும் கூடாது, உங்களுக்கு உப்பு உப்பும் கூடாது.
மூ மூத்தாக்கள் சொன்னா கேளு.
நாங்க சொன்னா எங்களை தத்துவம் சொல்றாங்க.
வா பார்த்தாலே பத்தி
என்ன, நான் அல்சரால பதினாலு வருஷம் அனுபவிச்சேன்.
ஆ சரி,
கடைசியா ஆஸ்பத்திரியில நாலு கிழமை இருந்து பைக்கில் வேற எல்லாம் விட்டு
அதான் நோய் நோய்க்கு வேணும் எல்லாம்.
அது அந்தந்த வயசுல வருது. அப்புறம் அங்கள்கிட்ட வயசுக்கு நான் வந்தேன்டா வாரன் உரைப்பு நல்லா சாப்பிடும் அங்கள் மாதிரி.
என்ன உயிரோட இருக்க மாட்டா நீ முதல்ல.
இல்ல அதான் நான் வருவேன்.
நீ நாற்பது வயதுல ஏத்துருவ.
அது உண்மை போயிடும். ஏன்டா இப்போதைய சாப்பாடும் இப்போதைய பயணங்களும் அப்படி, அது சொல்ல தெரியாது.
ஓகே, இப்போ ஃபைனலாக வந்து அங்கலாகல் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. என்னென்னு சொன்னாலும் வந்து சாப்பாடெல்லாம் வந்து முடிஞ்சுது. என்ற வந்தது வந்து பசி அவ்வளோ இருக்கும் வந்து. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படி ரிலாக்ஸாக இருந்துட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் பேசலாம்னு சொல்லி ரெடி பண்ணது. ஓகே, அப்போ ட்ராவல்லாம் அப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது. ஆனால் அந்த ஃப்ளைட் வந்து கொஞ்சம் லாங் டைம்.
நல்லா இருந்தா
ம் டோட்டல் எத்தனை ஹவர்ஸ்?
அதான்
இல்லை
தேர்ட்டி லெவன் பதினொன்று பன்னெண்டு மணித்தியாலம் கிட்டத்தட்ட அந்த
பன்னெண்டு மணி
இல்லை அது
டிரான்சிட் டைமை விட.
ம்
மூன்று மணித்தேலம் இந்தியாவிலேருந்து இந்த நார்மலாக எட்டு மணித்தேலம் தான் இந்த ஃப்ளைட்டு இஸ்தாம்புல்லேருந்து.
பெர்லின்லேருந்து இஸ்தாம்புல் பிறகு மூன்றரை மணித்தியாலம் டிரான்சிட் டைம்.
ம்
இன்றைக்கு அது எட்டு நா எட்டு மணித்தேலம் நாற்பது நிமிஷம் எடுத்து விட்டது டோட்டல்.
டோட்டல்.
ஏனென்னா ஏதோ மழையாம் என்று சொல்லி அப்புறம் ஃப்ளைட்டை கொஞ்சம் கீழே இறக்கி அது ஓடி இல்லாமல் பிறகு இப்போ திருப்பி அரை மணி நேரத்தால் ஃப்ளைட்டை மேலே ஏற்றி தான் பிறகு ஓடிக்கொண்டு வந்தோம்.
ம்
ஆ இல்லை
அது எங்கே? ஜெர்மனிலேருந்து வந்த ஃப்ளைட்?
இல்லை இல்லை, இஸ்தாம்புல்ல இஸ்தாம்புல்ல
இல்லை இஸ்தாம்புல்லேருந்து
ஆ, ஸ்டம்புல இருந்து.
துருக்கியில்.
ஓ அது அவங்க கொஞ்சம் இதண்டால ரெண்டு பேர் பிறகு வந்து ஓகே, பிறகு நல்ல மாதிரி போச்சு.
ஓகே, அந்த வந்து
அது என்ன ம்
ரைட்.
இல்லை, நான் எங்களுக்கு துருக்கிஷ் ஏர்லைன்ஸ் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ம்
அப்போ எங்களுக்கு தெரியாது இப்படி லாங் டைமாக இருக்கும் அதுகளன்னு சொல்லி.
ம் ம்
சரி வந்து பார்க்கணும், எல்லோரும் நல்ல ஃப்ளைட் நல்ல சர்வீஸ்ன்னு சொல்கிறாங்க என்றதால் இந்த முறை வந்து பார்த்தேன் நான்.
ம் வந்து பார்த்தீங்க அனுபவம்.
ஆனால் ஓகே, செக்கிங் அதுகள் அந்த ஏர்போர்ட்டில் செக்கிங் அதுகள் எல்லாம் ஒன்றுமே இல்லை. டிரான்சிட்டில் வரக்குள்ளே கட்டார் ஏர்லைன்ஸில் வந்தால் டிரான்சிட்டில் வந்தாலும் டோஹாவில் முழுக்க ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க.
ம் ம்
ஹேண்ட் லக்கேஜில் இருந்து பெல்ட் கலட்ட சொல்லி, ஷூ எல்லாம் கலட்ட சொல்லி எல்லாம் செக். இங்கே கவுண்டரில் யாருமே இல்லை. நாங்கள் டிரான்சிட்டுன்னு வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து பேசாமல் விசிட்டிங் அந்த வெயிட்டிங் ஹாலில் இருக்க வேண்டியதான். எங்களோட அடுத்த கனெக்ஷன் இது வேறு இன்ஃபர்மேஷன் வேற மட்டும்.
வரும் பட் ஓகே. ஸோ வந்து
பிரச்சனை இல்லாத ராவல்னு சொல்கிறீங்களா?
ஓ, பிரச்சனை இல்லை.
ஆனால் லக்கேஜுக்கு ஒரு மணித்தேரத்துக்கு மேலே காவல் நின்றது எங்களோட லக்கேஜ் வர்றதுக்கு. எல்லா டைம் வந்தது எங்களோட நாலு லக்கேஜ், பெரிய பெரிய பெட் பெரிய சூக்கேஸும் ரெண்டு சின்ன சூக்கேஸ், நாலையும் சேர்த்து ஒரேவா போட்டோம். அப்பாப்பா நான் கடைசியாக என்ன செய்கிறது, இந்த உடுப்போல் ஒன்று சின்ன சின்னதும் போட்டாச்சு தானே.
டென்ஷன் ஆகி
அப்போ உடுப்போல் பெறாட்டா என்ன ரெண்டு யோசிச்சு கொண்டிருந்தோம். ஒரு மணித்தி அது போய் வருது இந்த
நாங்களும் நீங்கள் சரியா ஆறு மணிக்கு வரு வரு வெளியில் வருவோம்னு சொன்னீங்க என்ன? அது அப்போ அப்போ நாங்களை பார்த்து கிட்டத்தட்ட ஆறு ஆறே முக்கால் ஆயிடுச்சு நீங்கள் வெளியில் வர்றது.
ஏன் ஆறு முக்கால் ஆச்சு வேறு இல்லை, நாங்கள் அஞ்சு முக்காலில் அஞ்சு நாற்பதுல இருந்து அந்த இதில் நிற்கிறோம். ஒன்று வர வருது வருதுன்ட்டு பார்த்தால் வர எல்லாரும் வந்தா எங்களும் அந்த எங்களோட ஃப்ளைட்டில் வந்தாங்க எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் எனக்கும் வரல. ஐயையோ இது என்ன நாசம் கட்டினது, என்ன செய்ய போகுது என்று போட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போய் அவன்கிட்ட சொல்லுவாமன்ட்டு போட்டிருந்த ஒரு ஆள்கிட்ட சொல்லி இது இப்போ இப்போ இதில் சொல்லி இது என்னதான் நான் என்ன ரெண்டு போட்டு எதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம்னு போட்டு நிற்க முதல் ஒன்று கருப்பு பட்டி வந்து பிறகு பிறகு அப்படி அப்படியே வந்தது. அப்பாடி ஓ அது பிரச்சனை என்னன்னா வண்டியில் வச்சிருந்தால வண்டி தள்ளுப்படுது இல்லை.
அப்போ நிம்மதியா இருக்கு.
அது அது ஒரு பிரச்சனை வேறு தள்ளு கஷ்டம் எனக்கு என்ன கஷ்டமாக போச்சு.
அதான் அதான் என்னென்னா அந்த நார்மலாக வந்து இப்போ இருக்கிற வண்டியில தான் அந்த கொஞ்சம் புதுசாக அப்டேட் பண்ணிருக்காங்களோ உருட்டுக்குள்ள உருட்டுப்படும்
ம்
அது மட்டும் இல்லை, அந்த இதுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்குது.
இருக்கு.
ஆனால் இங்கே இன்னும் அந்த வ- இது வரையில்லை.
ஆ நீங்க இப்ப நம்ம லாஸ்டா தள்ளு வண்டியை சொல்றீங்க,
இல்லை அப்படி வண்டியும் இருக்கு. இப்போ நீங்கள்
ஆ எனக்கு வந்து பிடிச்ச தள்ளி என்ன
இங்க தள்ளுமண்டும் வச்சு விடுங்க. ஆ
சரி, அப்போ இரண்டு வருடத்துக்கு பிறகு திரும்ப நாட்டுக்கு வரணுன்ற பிளான் நீங்கள் போக்குள்ளேயே முடிவெடுத்தீங்களோ இல்லை எதிர்ச்சியாக இப்போ ரெண்டு வருஷத்துக்கு?
இல்லை இல்லை, இது வந்து நாங்கள் கட்டாயம் பெற வேண்டிய ஒரு க- இதை கட்டாயத்தால் எங்களோட தம்பிர மகளுக்கு இப்போ இந்த மாதம் கல்யாண வீடு மாத கடைசியில், அதுக்கு கட்டாயம் பெறணுமென்றதுக்காக வந்தோம் நாங்கள்.
கல்யாணம்
சரி, ஓகே. உண்மையிலே வந்து என்னென்னா போன தரம் வரைக்குள்ளே ஒரு நாள் மீட் பண்ணி தான் அதுக்கப்புறமா அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து போனீங்களே. அப்போ இந்த தரம் வரைக்குள்ளே சரி எங்களை கான்டாக்ட் பண்ணியே இப்போ எங்கள்கிட்ட சொன்ன நீங்கள் வந்து
நான் உங்கள்கிட்ட போன முறை சொன்னேன், நான் அடுத்த முறை நான் வரக்குள்ள பெரும்பாலும் நீங்கள் தான் எங்களை வந்து ரிசீவ் பண்ணுற ஓ வீடியோ நீங்கள் நீங்கள் தான் எங்களை விச இது செய்கிறது கொள்றதா இருக்குமென்று சொல்லி நான் சொன்ன மாதிரியே நடந்தது.
நான் வீடியோவில் முன்னுக்கு சொல்லியிருக்கேன் நடந்துருக்கு பார்த்தீங்களா அப்படி. அப்போ நல்லா எனக்கு நாலு வார்த்தை சொல்லியிருக்கேன் நடக்கும் அது.
அது அம்மாவை கோவப்படுத்த திடீர், அது திடீரென்று வேற ஓடும், அந்த யதார்த்தமாக வேற ஓடும். வேணும் வேணுமென்று சொல்லக்கூடாது, என்ன பிளான் பண்ணி சொல்லக்கூடாது.
சரி, அப்போ ஃபுல் ட்ராவல் அதை அங்கேருந்து ஃபுல்லாக பதிமூணு
எங்கட பிள்ளைகளுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும்.
நடக்கும். நன்றி நன்றி.
ஆ, இந்த கா இந்த கலாச்சாரம் தான் எனக்கு பிடிக்கிற இல்லை, கால் தொட்டு கும்பிடுறது
சரி, அது பிரச்சனை அதான் சின்னதுலேருந்து பழகிது இல்லை ஆசீர்வாதம்.
கணக்கு கதைக்க வேணும். அம்மாக்கள் வீட்டில் வச்சு தான் எல்லாம் கதைக்கணும் வருவாங்க.
என்ன பிரச்சனை இப்போ இந்த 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 டேபிள் ஒன்று இருக்கு, பிரச்சனை இல்லை, கதைக்கலாம்.
இல்லை.
சொல்லு
இது சதுர மேசை, அது வட்ட மேசை.
வட்ட வழியில் இருந்து கதைக்க
என்ன வட்ட மேசை வட்ட மேசை அது கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம்
அது பிரகலாதன் வீடியோ எடுக்க.
வீடியோ வேறையா
இல்லை இல்லை, அது சி அது பர்சனல்.
பர்சனலா இது கிட்டத்தட்ட வட்டம் மாதிரி தான் இருக்கு.
அப்போ பர்சனல் எல்லாம் வீடியோவில் சொல்லுவாங்க. இல்லை இல்லை, இது ச-
என்ன பண்ணாலும் நீங்கள்.
சதுரம்
இல்ல உனக்கு ஆப்ஷன் பண்ண முடியல சொன்னா இடத்துல பாதி பேசுவாங்க அவங்க. சரி உனக்கு ரெடி என்ன ஓகே.
ஓகே, நன்றி. இத்துடன் நிகழ்ச்சி.
இரவைக்கு நித்திர வராது.
சரி, அப்போ போன தரம் வந்ததுக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க இப்போ அங்கே வந்து இப்போ ஹீட்டாக இருக்குது வக்கையாக இருக்குன்னு ஓடிட்டுருக்கேன். அங்கே இருக்கக்குள்ள இங்கே போகணும் எத்தனை வரும்
இல்லை, என்னன்னா இந்த முறை எங்களுக்கு அங்கே சம்மர் பெருசாக இல்லை.
இல்லை சமாதானம் நாங்கள் போ
இந்த நார்மலாக எங்களுக்கு இருபத்தெட்டுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ளே வரும் சம்மருக்கு. ஆனால் இந்த முறை மழை பதினெட்டு பதினேழு அப்படித்தான். அப்போ அங்கே இருந்து கொண்டு சொன்னவர், எப்போ நாள் வரும் அங்கே ஓடி போய் ஸ்ரீலங்காவில் வேர்க்க வேர்க்க நிற்கும்.
அப்படியா?
இல்லை எனக்கு
ஏனென்னா அந்த சூரியனை பார்க்காதவங்களுக்கெல்லாம் ஆசை. இந்த சம்மருக்கு காத்துட்டு இருக்கிறது,
சந்தோஷமா இருக்கு.
இல்லை டாக்டர் எனக்கு முதல்ல விட்டமின்கள் எல்லாம் குறைஞ்சிட்டு.
சம்மர் வரலண்டா கவலையாக இருக்கும், அந்த மீனா போ வீணா போயிருமே என்று சொல்லி.
அப்போ டாக்டர் சொன்னதுதான் எனக்கு விட்டமின் எல்லாம் குறைஞ்சிட்டு. அப்போ அவர் வெயிலுக்கு போயிருக்க சொன்னால் அது காலமாக வெயிலுக்கு போயிருக்கணும். காலமாக வெயிலுக்கு இங்கே போகிற உடம்புறது ஆறு ஏழு மணிக்கு போய் அலுவல் இருக்கும், அங்கங்கே போகிறாரு. அப்போ இங்கே வந்தால் எப்படியாவது அங்கங்கே நடந்திருக்கா கொஞ்சம் வெயில் படும் தானே. அப்போ எப்படியாவது கொஞ்சம் விட்டமினே ஏற்றி கொண்டு போவோம் என்ன அவர் சொன்னார். விட்டமின் இல்லை உன்னோட
காலையில் என்னங்கன்னா அந்த பீச்சில் ஓடி அந்த என்ன சூர்யா சன் பார்த்தா எடுத்தீங்களா?
சன்பாத் சன்பாத் சன்பாத்.
சரி.
அங்கே அங்கே நடக்கிற காரியம் இல்லை. விடிய காலம் ஒன்று இப்போ சூரியனுக்கிட்ட அது மழை பெய்து கொண்டிருக்கும், சரி வராது. அது கஷ்டம். அப்போ இப்படியா வந்தாண்டா அங்கங்கே போய் நடந்து கேட்க கொஞ்சமாவது வெயில் பட்டுச்சாண்டா ஏறுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இல்லையாண்டா இல்லை, அதுக்கு ஒன்றும் செய்யல. ஏண்டா அது சொல்கிறாண்டா எலும்பு நோத்துவாங்கிறது அதுக்குத்தானா.
டேப்லெட் இருக்கு தானே?
அது பாவிக்கிறாங்க தவிர, ஆனால் அந்த நோ இது கூட இருக்கு என்ன. ஆனால் அது வெயிலுக்கே நின்று போனோமாண்டா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இந்த பிரச்சனை வந்து வந்து ஒரு மாதம் நின்று அப்படி இப்படி போ ஆறு ஏழு மாதம் ஒரு பிரச்சனையும் இல்லை. திருப்பி அந்த குளிர் வேற வந்துடுமா அந்த பிரச்சனை. அதுதான் பிரச்சனை. அது எங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற அத்த ஜெர்மன் ஃபேமிலிக்கே அந்த பிரச்சனை வருது.
இல்லை, அதான் உண்மையில் அப்பண்டா நாங்கள் அதான் சொன்னோம், அந்த இலங்கை வந்து ஒரு சொர்க்கம் மாதிரி.
இல்லை, அப்படியாண்டு இல்லை. ஓகே, அது உண்மைதான். இல்லையாண்டு நாங்கள் எங்களை நட விட்டு கொடுக்க மாட்டோம். அங்கே இருக்கிற எல்லாருமே அந்த குளிருக்குள்ளே இதுகளுக்குள்ள எல்லாம் வேலை செய்து செய்து அதுகள் காசு பணத்தை சேர்த்தாங்களோ நம்ம ஆட்கள், அது வேறு விஷயம். ஆனால் வருத்தங்களை சேர்த்து, ஆனால் இங்கே வந்தோடனே பார்த்தா உங்கள வயது தெரியல, நீங்கள் நல்லா ஃபிட்டாக இருக்கிற அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அந்த அந்தந்த ஆட்களுக்கு தான் தெரியும் தங்களுக்கு என்ன வருத்தம் இருக்குது, இது இருக்குன்னு.
சரி
ஆனால் இங்கே வார இடத்துல அவங்க அதை காட்டிக்கொள்ள மாட்டாங்க. ஏன்டா வந்த இடத்துல சொந்த பந்தத்தோட அந்த பழகிற ஆட்களோட சந்தோஷமாக நின்றுட்டு போகணும், அதுகளால் காட்டிக்கொள்ள மாட்டாங்க.
பார்த்தீங்களா? அப்போ எனக்கு ஒரு சொல்லணுன்ற ரீச்சரே இல்லை. அந்த அந்த டைமில் சொல்லுவோம், மட்ட மட்ட பட்ட பேச டைமில் சொல்லுவோம்.
சொல்லுங்க.
சரி, ஓகே. அப்போ வந்து இப்போ ஒரு மாத பிளான் இருக்குது ஃபுல்லாக. இப்போ எங்கெங்கே போகிற பிளான் அப்படி இப்படின்னு சொல்லி
ம்.
இல்லை என்ன பிரச்சனை, இவை பொண்ணு இருக்குதெல்லாம், அப்புறம்
ம்
பால் வைக்கணுமா?
பால் வைக்கிறதாம்,
ம்
முக்கியமாக கல்யாணம்
அப்புறம் ஒரு பர்த்டே நடக்குமா பெருசா, அப்புறம் கல்யாண வீடு,
அப்ப
கல்யாணம்
அப்புறம் ரிசப்ஷன். அப்போ அப்படியே இது போக போகுது இதுக்குள்ள.
பரவாயில்ல, கொண்டாடுறதோட இந்த ஒரு
ம்
நீங்க எல்லாரும் தான் வாரது.
ஏ நீங்கள் தான் பரவாயில்ல.
நீங்க எல்லாரும் தான் அந்த கொண்டாட்டத்துக்கு வாரது.
அடடா ஆட்டம் பாட்டம்டா.
சாப்பாடுனா பிரச்சனை இல்லை.
வித்தவுட் ஆர்ஜே தமிழா இல்லாம இல்லை.
அது சரி. ம்
எங்கட குடும்ப கொண்டாட்டங்கள்ல இனி நல்லதோ கெட்டதோ எல்லாத்துலேயும் ஆர்ஜே தமிழாக்களுக்கு பங்கு இருக்கு.
சரி.
சரி, அப்போ ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் நேரடியாக திரும்ப எங்களை பார்க்குறீங்க, என்ன மாற்றங்கள் தெரியுது எல்லாருலேயும்?
ம்.
இல்லை சாதனைகள்?
இவன் தலைமையெல்லாம் வளர்த்து சொல்ல கேட்குறல்ல, இந்த மண்டையில் இருக்கிற கொண்டைய வெட்டுறல்ல, என்ன சொன்னாலும் அம்மா நான் அப்படி செய்ய போறேன்மா இப்படி செய்ய போறேன்ற.
ஆ ம் ஆ ஆ
ஆனால் அந்த ஒரு ஆளை பார்க்க போறேன்டா மட்டும் வெட்டிட்டு நீட்டாக போகிறேன்.
ஆ அவர் பார்த்தாலும் பாடுறாப்பா.
ஓ, மற்றது நீங்கள் முதல் நான் முதல் பார்த்து பார்க்கக்குள்ளேயும் வடிவாக தான் இருந்தேன். நீங்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஸ்பெஷலாக டயட் பண்ணி நல்ல வடிவாக வந்திருக்கிறீங்க.
நன்றி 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 நன்றி.
வடிவான மாப்பிள்ளை.
அம்மாண்டு அழைச்சதுக்கு நீங்க நன்றி.
இல்லை அதுக்கு காரணம் இருக்காது,
நன்றி சொல்ல தேவை. எதையும் உண்மை எதையும் உண்மையா மனதில் இருந்து தான் வரும்.
கொஞ்ச நாள் பொறுத்து வரணும்.
கோழிக்கு நாம சொல்ல தேவையில்லை. என்ன ஏனெண்டா உங்களில் எங்களுக்கு உரிமை இருக்கு.
சும்மா கண்டிப்பா
செய்யறது பிள்ளையன்னா உரிமையோட சொல்லுவேன்.
கண்டிப்பா அதான் வீடியோலேயே தான் நாங்கள் சொன்னாங்களா ஆரம்பத்தில்.
ஏன் இப்படி செய்த நீங்கள், ஏன் இப்படி இருக்கிற அந்த சொ
அதாவது நாங்கள் இப்போ வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்து பயம் இல்லாமல் இருப்போம். ஏன்னா அந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்கோ இல்லை சீட் பெல்ட் போடாமல் கொஞ்சம் ட்ரை பண்ணா சரி, அட எத்தனை நாள் அவங்கள்ட்ட சொல்கிறேன் சீட் பெல்ட் போடுறேன்னு சொல்லி உடனே வந்து மெசேஜ் வரும் உங்களுக்கு.
எங்கே இறந்துருக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியும். சீட் பெல்ட் போடாமல் சீட் பெல்ட் போடாமல் கார் அடிபட்டோன்னா கண்ணாடிக்கால உடைச்சி போய் விழுந்தவங்களும் இருக்கிறாங்க. ஏன் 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 அப்போ அதால தான் நாங்கள் அதை சொல்கிறோம், சீட் பெல்ட் போடத்தான் வேணும் கட்டாயம் வேண்டியது. ஓ
ஆனால் உங்களுக்கு சொல்லு கேட்குற பழக்கம் இல்லை.
அதான். ஆனால் நாங்கள் இப்போ எத்தனை இருக்கா கேட்டு அப்படி போடாமல் போனாலும் அத்தனை நேரம் ஏற்றி விடும், பிரச்சனை இல்லை, ஏற்றி வாங்கிட்டு போகிறா. சரி, அவ்வளோ நுணுக்கமாக பார்ப்பீங்களோ ஒரு வீடியோ?
உங்களோட வீடியோ உங்களோட நான் நான் வந்து உங்களோட வீடியோ மற்றது ஜெஸ்ஸியோட வீடியோ, இதுதான் நான் நாங்கள் பார்க்குற முக்கியமான வீடியோ.
இல்லை இல்லை அண்ணா தெரியும்.
அவருக்கும் நாங்கள் சொல்லுவோம் உங்களோடதும் அதே மாதிரி தான். ஆனால் அவருக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு மூத்த மகன் இருந்தால் அவரை எப்படி நாங்கள் நட அதை அண்ணான்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு ஒரு அண்ணா இருந்தால் அண்ணாவை அம்மா அவங்க சொல்லக்குள்ள வேறு மாதிரி மூத்த மூத்த பிள்ளாண்ட அவருக்கு அப்படி சொல்லுவேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களுக்கு உரிமையோட டேய் என்னடா அப்படி வந்து அந்த குளப்படியார ரெண்டு சின்ன பிள்ளைகளுக்கு பேசுறது பேசி திருத்துறது.
திருத்துற. சரி, உண்மையிலேயே சந்தோஷமா தான். முதல் தரம் சந்திச்ச அனுபவம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வரப்போகிறாங்களே எனக்கு தெரியாது. நான் அது வரைக்கும் கதைச்சது கூட இல்லை.
நான் ஞாபகம் இருக்கா, நான் மிர்சையில் நிற்கக்குள்ள உங்களுக்கு ஒரு நாள் இரவு கால் பண்ணி, அப்போ தான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு கால் பண்ணினேன்.
இருக்கு.
கால் பண்ணி நான் இப்படி ஜெயந்தி அம்மா கதைக்கிறேன், பிரகலாதன்ட்ட சொன்னேன் நான் இப்படி ஸ்ரீலங்காவுக்கு வாரமண்டு உங்களை மீட் பண்ண. நீங்கள் எனக்கு இந்த உடனே சொல்கிறீங்க எனக்கு உங்களை தெரியாதே, நான் உங்களோட கதைக்கலையே. நான் சொன்னேன் பிரகலாதன் சொல்ல இல்லையான்னு கேட்க, இல்லையே அவர் சொல்லலை எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் இப்போ தெரிஞ்சு கொள்ளுங்க நான் ஜெயந்தி.
அப்போ உங்களுக்கு கடுப்பாக இருக்கு அது
நான் யோசிச்சேன் இவன் என்ன லெவல் பிடிச்ச ஆள் போல கிடக்கு.
பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி. இல்லை, உண்மையாக வந்து கதைக்கு இல்லை. நேரத்தில் இருந்த ஃபோன் கால் டீல் பண்ண இப்படிலாம் தானே பார்க்குறது.
ம்
அவனுக்கு தான் தெரியும் எல்லாம் வந்து. அவனை எப்படியும் சொல்கிறேன்னு சொல்லி பையனை சொல்ல மாட்டான், சொல்லிக்க மாட்டான்.
அது உங்களோட டீம்ல
அது
ஏ சொல்றேன் இல்லை,
எல்லாருக்குமே
டீம் அது அப்படிதான்.
இவருக்கு சொல்றேன் எல்லா அப்புறம் உங்களை போன் எடுக்க நம்பர் கொடுக்காடா, இந்த நம்பர் கொடுக்காத மற்ற நம்பர் கொடு ரெண்டு சொல்ற அவரு தான்.
இல்லை இல்லை அப்படி இல்லை
அப்படி நம்பர் அனுப்புவேன், அனுப்புனதால நீங்களே அவருக்கு ஃபோன் எடுத்துப்பீர்கள். இப்போ சொல்லல சொல்லி சொல்றேன்.
இல்லை இல்லை அது அக்கா மூலம் தொடர்பு கொண்டு நினைக்கிறேன்.
இது அது வந்து உங்களோட டீம்ல எல்லாருக்கும் அந்த பழக்கம் இருக்கு. கிஷோர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், இவரோட இப்போதான் பிரசாந்தோட இன்றைக்குத்தான் நான் க்ளோஸ்டாக வடிவாக கதைச்சி பழகி இருக்கிறேன்.
பழைய
மற்றும்படி உங்கள்கிட்டயோ அல்லது கிஷோர்கிட்ட தான் பிரசாந்திட்ட சோங்கிட்டேன்னு சொல்லுங்க என்று சொல்லி என்றெல்லாம் சொல்கிறேன்.
சொல்லுங்க
கிஷோர்கிட்ட சொல்லுவேன், அம்மான் இது ஒரு திவாட்ட சொல்லுங்க. ஆனால் சில விஷயம் சொல்கிறேன் வேறு உங்கள்கிட்ட.
சொல்கிறோம்.
ஆனால் பிரசாந்திட்ட அன்றைக்கு ஒரு விஷயம் சொன்னான் சொல்ல சொல்லி, ஆனால் இன்றைக்கு பிரசாந்திட்ட கேட்க சொல்கிறேன், அவன் சொல்லலையேம்மா.
அப்படிதான் டீம் பழையது எல்லாருக்கும் வந்து.
இப்போ எல்லாரோடையும் பழகுறதுக்கு எங்களுக்கு அந்த எல்லாருக்குமே அந்த மனம் வராது.
அது சரி, உண்மை கண்டிப்பா
அந்த குறிக்கப்பட்ட ஒரு சிலரோட மட்டும்தான் நம்மளால் பழக இயலும். அது இப்போ எல்லார வீடியோவும் பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம்.
எழுதிடும்.
ஆனால் ஏன் உங்களில் அந்த பாசம் வந்தது எங்களோட பிள்ளைகள்? பட் அது எனக்கு என்னன்னு சொன்னால் எந்த ஊர் பிள்ளைகள் எந்த இது மற்ற ஜெஸி என்னடது, நான் அவர் லடாக்குக்கு போக முதல் வெட்டிக்குள்ள அந்த ஸ்ரீலங்கா ஃபுல்லாக மோட்டோ ஒர்க் செய்தவர். அப்போ அந்த நம்மட நாட்டை சுற்றி காட்டுறார் காட்டுறாருன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த லடாக்குக்கு போனதில் அவரில் இருந்த ஒரு மதிப்பு எனக்கு ஒரு ஸ்டெப் கூடிட்டு.
கூட்டிட்டு
முதல் தமிழன், முதல் ஸ்ரீலங்கன், தனிய லடாக் பக்கம் ஹிந்தி அதுகள் ஒன்றும் தெரியாது, தனிய பைக்கில் அவர் லடாக் மட்டும் போய் வந்தது அது பெரிய ஒரு விஷயம்.
ஓ லடாக் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் அதான் ஒன்றும் தெரியாமல் போனது பெரிய ஒரு விஷயம்.
அதை நாங்கள் எப்பயும் அவரை போற்றணும். ஏன்னா அந்த ஒரு விஷயம்.
போட்டோம்
மற்ற அதை விட லாவோஸுக்கு போயிருக்கிறார், கம்போடியாவுக்கு போயிருக்கிறார், அதெல்லாம் எல்லாமே அந்த தனியாக போய் செய்யக்குள்ள ஒரு சேலஞ்ச் தான்.
தனியாக நாங்களும் அதை இன்டர்வியூ எடுத்து போடுவோம்னு சொல்லி நாங்கள் ஜோதிச்சு நாங்கள் அது ஜெஸி அண்ணாவோட அந்த வீடியோ போடக்குள்ள நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ம்.
நாங்கள் அதுக்கான டைம் வந்து சரியாக கிடைக்காம போயிட்டு உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம். இந்தியாவிலேருந்து கொண்டு லடாக்குக்கு போகிறன்ற, அதாவது சென்னையில் அப்படி இப்படி இருந்து கொண்டு லடாக்கு போகிறன்றது வந்து ஒரு பெரிய விஷயம், கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா இலங்கையிலேருந்து இங்கேருந்து போய் அங்கே ஒரு பைக் எடுத்து எவ்வளோ பிரச்சனைப்பட்டு போய் வந்தது வந்து மே அது ஒரு சாதனைன்னு சொல்லி சொல்லலாம் உண்மையிலே வந்து.
அதுவும் பாஷை தெரியாமல்.
அப்போ நீங்கள் வந்து முதல்ல கதைக்கக்குள்ளே முதல் ஃபோன்லேயோ இல்லை எங்களை கதைக்கக்குள்ளே ஏதாவது ஒன்று யோசிச்சிருப்பீங்க. அப்புறம் அங்கே திரும்ப இப்போ நீங்கள் நேரடியாக வந்து பழகக்குள்ளே அதே மாதிரி அந்த என்ன நீங்கள் லெவல் குணங்கள் அப்படி எதுவும் இருக்கு
இல்லை இல்லை, இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ இருந்தாலும் பிடிச்சி சாத்தி விட்டுரு.
அந்த அளவுக்கு உரிமை எடுத்துருக்கு எடுத்தாச்சு.
அந்த அளவுக்கு உரிமை எடுத்தாச்சு பிள்ளைகள்ல.
ஸோ
இப்போ உங்களோட அம்மா அவங்கள மாதிரியே நானும் உரிமை எடுத்துட்டேன்.
கண்டிப்பாக
நீங்கள் செய்கிறது பிள்ளை, இது பிள்ளையான வழி, இப்படி போகக்கூடாது, இதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்கிற அளவுக்கு உரிமை எடுத்தாச்சு நாங்கள்.
அதான் உண்மையில வந்து பேச்சு விடும். நான் சொன்ன மாதிரி தான் ஏதாவது வீடியோவில் விடைய விட்டாலும் மிஸ்டேக் விட்டாலும் சரி. உண்மையிலே வந்து சந்தோஷம். இந்த தரம் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு வந்ததும் உண்மையிலே சந்தோஷம். ஆனால் ட்ராவலிங் அவ்வளோ டைம் இப்போ நீங்கள் அங்கே பிளேன் வந்து வந்தது கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் நெஞ்சால ஒரு ஏழு அவர் எட்டு அவர் ஓடி வந்திருக்கோம். ஸோ இனியும் ஒரு நித்திரை ஒன்று போட்டு இருந்தால் தான் சரியாக இருக்குமே.
ஒரு வாஷ் பண்ணி வாஷ் ஒன்று எடுத்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா.
அது ரெஸ்ட்.
ஓகே, ஸோ அம்மா கூட வந்து இன்னும் கொஞ்சம் பயணங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அது போக போக அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்பீங்க. ஸோ நாங்கள் போய் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்தாகணும். முதல்ல போய் வந்திருக்க தடுமலை வந்து துளைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆவியை பிடிச்சி அனுப்பி விட்டுறணும், சார் போ அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.
பாய்.